இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி இல்லை, அவங்கள வ- வர வச்சுக்கிட்டு நம்மளுடைய அனுபவத்தையும் உலக நாட்டு அனுபவங்களையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அப்சர்வ் பண்ணி அவங்கள திறமையை உருவாக்க வச்சுக்கிட்டு அந்த ஐம்பது பேரும் அந்த ஐம்பது அவன் டிஸ்கஸ் பண்ணுவான். நெட்டில் பார்த்து நான் இதை பார்த்தேன், நீ இப்போ நான் கூட இப்போ ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ண சொன்னேன், அண்ணி அது நீங்களும் பண்ணுங்க, நான் நாலு பேர் பண்ணுறோம் ஒரு ப்ராஜெக்டை. இப்போ நாலு பேர் பண்ணுறது இப்போ ஏழில் இது வந்திருக்குது அப்படிங்கிறது நம்ம இன்னும் பெஸ்ட்டு கொண்டு போகலாம். இது வந்து அதான் இப்போ எவ்வளோ என்ன ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு நாங்கள் இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். காலேஜில் வந்துருவாங்க. ஒரு மாசத்துல வந்து இந்த ஹாலிடேஸ் இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு வந்து அவங்கள ஒரு கெட் டுகெதர் வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணுவோம். கெட் டுகெதர் வந்து பார்த்துட்டு நம்ம செலெக்ஷன் பண்றவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அப்போ உங்களை இன்வைட் பண்ணுவோம், நீங்க எல்லாம் வந்துருங்க.
ஆ நீங்க வந்து பார்க்கலாம், அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து போடலாம். கரெக்ட். வரும்போது நீங்க வந்து பேட்டி எடுத்துட்டு ஒரு முத வாரத்துல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேட்டி போட்டு இது மாதிரி எடுத்திருக்காங்க அவங்களோட மனநிலை. அடுத்த வாரம் என்னன்னு பாருங்க. இது வந்து உங்களுக்கு பேப்பருக்கு இதுக்கு ஒரு செய்தியாக இருக்கும். இதை உலக நாடுகள் இப்போ நான் இதே சொல்லுவேன், இதை வந்து உலக நாடுகள் பின்பற்றக்கூடிய அளவுக்கு இந்த ப்ராஜெக்ட் போகும். இது வந்து நம்ம பண்ற கான்செப்ட் இன்னைக்கு ஆரம்ப சின்னது மாதிரி தெரியலாம், அதோட டெப்த் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து உலகமே பின்பற்றக்கூடிய அளவுக்கு இப்படி வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இளைஞர்களை அவங்களே டீச்சர் அவங்களே அவங்கள கற்றுக்கிட்டு அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அதை உலக நாட்டுக்கு எப்படி பயன்படுத்தி பண்ண முடியும்.
ட்ரைனிங்
ஆ இதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இப்போ வந்து ஆ
இல்ல, இந்த மாதிரி
இல்லை இல்லை சார், உலகத்திலே உலகத்திலே இப்பதானே இந்த டெக்னாலஜியே புதுசு, இப்போ தானே இதே புதுசு, நம்ம முன்னோடிகளா இருக்கிறோம்.
அந்த ட்ரைனிங் கவர்மெண்ட் அப்ரூவ்டு
கவர்மெண்ட் எதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேலைக்கு அவங்க போக போறது இல்லையே. இப்போ நான் ஒரு பெட்டி கடை வைக்க போறேன், லைசன்ஸ் தான் இருக்கணும், அப்ரூவ்மெண்ட் வேணும். அது மாதிரி இது வந்து ஒரு விவசாயம் பண்ண போறேன். இது மாதிரி இப்போ அவனை தொழிலுக்கு பொறுத்து இதுக்கு அப்ரூவலுக்கு வந்து வெளியே அவங்க போகிறது. அது நீங்க சர்டிஃபிகேட்னு கேட்டீங்களா, சர்டிஃபிகேட் வச்சு வேலைக்கு போறது இல்லை.
தொழில் கற்ற கூட லோனுக்காக வேணும் போகணும்.
இல்லை, இதுக்கு லோனே தேவைப்படாதே சார். லோ இது பணமே தேவைப்படாது.
நாலேஜை வர வளர்க்கறதுக்கு தான் இது.
ம் ஆமா ஆமா பணமே சார், இதுல பணமே அவன் போடக்கூடாது. அவனுடைய நாலேஜே அவன் டெவலப் பண்ண வைக்க போறான். அவன் நூறு பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். உங்க பத்திரிகைக்குள்ள செய்திக்கு நீங்க அவனோட ஒரு வேலை வச்சிருக்கீங்க, அப்ப எனக்கு செய்தி ட்ராப் பண்ணி கொண்டு அவன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இருக்கு சார். தம்பி தமிழ் உள்ளது வந்துடா? ஆ தமிழ் கொடுத்துக்கோ.
சார் எல்லா பேரையும் சொல்லிக்கலாம். ஏன்னா சில
ஆமா ஆமா
தமிழ் தமிழ்
இல்லை, நீங்கள் பேரு பேர் சொல்லுங்க சார்.
ஆ.
பேர் உங்க பேர் தான்.
நம்ம சைன் பண்றோம். Yes India Devendra educational charitable ரெண்டும் சேர்ந்துதான் தொழில்களை இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதுமே டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஏ ஒன் கான்செப்டில் அண்ணன் வால்ரஸ் அவர்கள் தொழிலதிபர் நாங்கள்லாம் சேர்ந்து இதை தொழிலதிபர்கள் எல்லாம் சேர்ந்து இதை ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்களில் முக்கியமாக வந்து கலவரங்கள்லாம் இருந்து இப்போ பரவாயில்ல, அந்த மாதிரி ஜாதி கலவரம் இல்லைன்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். தொழில் வளர்ந்தால் தொழில் தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குமே தவிர இந்த சண்டை சச்சரவுகள் இருக்காது, மது போதைக்கு போக மாட்டாங்க. இந்த கான்செப்டில் இவங்களை ஊக்குவிக்கணுங்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த கான்செப்டை முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் A I concept Yes India Can Devendra Education Trust ரெண்டும் சேர்ந்து இதை முயற்சி செய்து பெரிய டெவலப்பாக உலக ரீதியில் கொண்டு போகணும்னு சொல்லி முடிவெடுத்து இதை பேசியிருக்கோம். இன்றைக்கி உங்கள்கிட்ட மீடியா அப்டேட் பண்ணுறோம். நம்பர் சீக்கிரமாக உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம், எந்த நம்பரில் எல்லாம் கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லி. குறிப்பாக ஐம்பது ஐம்பது பேரை செலக்ட் பண்ணுறோம். அதில் திறமை ஐம்பது பேரோ நூறு பேரோ இன்டர்வியூ எடுக்கிறோம். அதில் வந்து திறமைசாலிகளாக ஐம்பது பேரை நாங்கள் எடுக்கிறோம், இன்டர்வியூ வச்சு எடுப்போம். அதன் மூலமாக ஃபாஸ்ட் டெவலப்பாக A I Yes India Can Devendra Trust ரெண்டு சேர்ந்து இதை உலக ரீதியில் தொழில் முன்னேற்றம் கொண்டு வருவதற்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதனுடைய முயற்சி தான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் நிலையில் கொடுக்கும்.
நம்ம இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தால இந்தியர்கள் வெளிநாடுகளில் வேலை இழப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய அச்சம் மக்கள் மத்தியில் இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவங்களுக்கு தேவையான ஊதிய திறமை கொடுக்கும் போது வெளிநாடு போக மாட்டாங்க. வெளிநாடு ஏற்கனவே இருக்கவங்க, நீங்க இருக்கிறவங்கள சொல்றீங்களா?
ஏற்கனவே இருக்கிறாங்க.
இந்த
இல்லை, இப்போ வெளிநாடுகளில் இப்போ மீட்டா, ஃபேஸ்புக் மீட்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் வந்த பிறகு லட்சக்கணக்கான பேருக்கு வேலை இழப்பு.
ம் வேலை இல்லை, கரெக்ட். ஆமாம்,
இந்த இந்த அபாயமான நிலை ஏஐயால இருக்கு. நம்ம இதை
அது
ஏரியால எப்படி இருக்கும்?
இல்லை இப்போ அவங்க கேட்குறது இந்த வேலை போய் இருக்கீங்களா? ஏன்னா ஒரு திறமை இருக்குல்ல சார், அந்த திறமைக்கு கூடின திறமை ஒன்று வந்துடுது.
புது டெக்னாலஜி வரும்போது இப்போ நாம வந்து முன்னாடி வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் நம்மளுக்கு லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வரும்போது நம்ம நம்ம வளர்த்துக்கிட்டோம், இன்றைக்கு அதை யூஸ் பண்ணுறோம்.
டைப் அடிச்சு
அப்போ இன்றைக்கு இருக்கிறவங்க வந்து அதுக்கு அந்த டெக்னாலஜிஸை பயன்படுத்துறதுக்கு தங்களை தாங்கள் வளர்த்துக்கணும். அதை அதன் மூலமாக வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக தான் வரணும் ஒழிய நிச்சயமாக அது வந்து அவங்க வந்து பின்னோக்கி போகிறதுக்கான வாய்ப்பை உருவாக்காது.
ஆ கரெக்ட்.
அது மட்டும் வெளிநாட்டு வெளிநாட்டு மோகங்கள் அதிகமாக இருக்காது.
ஆனால் அவங்கள தங்களை தகுதிப்படுத்தணும்.
இங்க வந்துட்டாங்க
ஆமாம், இப்போ சார் அவங்க வேலை வாய்ப்பு இழக்கிறாங்க இல்லையா? ஒன்றில் இழக்கிறாங்கன்னா இன்னும் டெக்னாலஜி கொடுத்து அவங்கள வந்து அப்கிரேட் பண்ணணும். இப்போ டைப் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, கம்ப்யூட்டர் வந்து டைப் அடிக்க வேண்டிய வேலை இல்லை அப்படின்ட்டோம்னா அடுத்ததுக்கு அவங்க மாறணும், இன்னும் வேலை கூட தான் செய்யும். அவங்க அங்கே இழந்துருவாங்க. அந்த வாய்ப்பை நம்ம நாட்டில் நம்ம உருவாக்கி இங்கேருந்து கொடுக்கலாம்.
இப்போ இந்த மூணு மாத பயிற்சியிலே அவங்க முழுமையாக கற்றுக்க முடியுமா?
இல்லை, ஒரு துளியை தான் அவங்க தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய இருக்குது, நாங்கள் யூடியூப்ல நிறைய ஸ்டப் இருக்குது, அவங்க கற்று அதனால தான் பயிற்சி தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ட்ரெயினர் ஆக்கிக்கலாம்.
இப்போ பயிற்சி கொடுக்குறோம், இதில் கற்றுக்கிற மாணவர்களுக்கு நம்ம ஏதாவது வேலை வாய்ப்பு உறுதி செய்ய
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதிலே போட்டு அதில் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். என்ன போட்டிருக்கோம்னா, முதல்ல அதை செலெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு முதல்ல ஒரு செல்ஃபோனால, ஏன்னா அவங்க இதில் செல்ஃபோன் இருக்கு, ஒரு பவர்ஃபுல் செல்ஃபோன் செல்ஃப் அதாவது சுப்ரீம் பேரடைஸோட டைப் பண்ணியிருக்கிறோம், ஒரு செல்ஃபோன் கொடுத்துருந்தோம். இதில் பயிற்சி அவன் பழகி முடிச்சிட்டாங்கன்னா அந்த மூணு மாதம் கழிச்சு அவனுக்கு ஒரு கம்ப்யூட்டரும் minimum six lakhs to ten lakhs பேக்கேஜில் கொடுத்து அவனுக்கு ஒர்க்கு ட்ரைனிங் பண்ண வச்சிருவோம்.
வருஷத்துக்கு வருஷத்துக்கு அப்போ பெர் மந்த் வந்து forty five thousand or fifty thousand வரும் சேலரி.
ஆ வருஷத்துக்கு அந்த சேலரியில் அவன் வீட்டில இருந்தே பண்ணலாம், இங்கே வர வேண்டிய அவசியம் இருக்காது.
சர்டிஃபிகேட் தேவையில்லை சார். இதுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம், காலேஜில் கொடுக்கலாம், நம்ம கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், நம்ம கொடுக்கலாம், நம்ம கொடுக்கலாம்.
இதுல இதுல வந்து நம்ம நம்ம திருநெல்வேலி வந்து கொஞ்சம் கிராமப்புறம் சேர்ந்த சார்ந்த மாநிலம்.
ஆமாம். ம் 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 ம்
இதுல கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டுங்க டெக்னிக்கல் லெவலில் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க.
ஆ
அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, கண்டிப்பாக அவங்கள தான் செலக்ட் பண்ணுவோம். ஏன்னா அவன்கிட்ட ஸ்கில் இருக்குது, அவனுக்கு நம்பிக்கையில் வாய்ப்பை கொடுக்கல. இப்போ இது இந்த ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கனால நீங்கள் உதாரணத்துக்கு வந்து சாட் ஜிபியில் வந்து தமிழில் பேசுகிறேன் இங்கிலீஷில் பதில் சொல்ல சொல்லணும். இல்லை நான் தமிழில் கேள்வி கேட்குறேன் எனக்கு தெலுங்குல சொல்லுன்னா சொல்லணும். இவன் தமிழில் பேசிட்டோம்னா அது இங்கிலீஷில் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ். அதனால இவனுக்கு வந்து ஆர்வம் இருந்தால் போதும், அறிவு வேண்டிய அவசியம் இல்லை. ஆர்வம் இருந்தால் அவங்கள்ட்ட ஒரு ஒரு கோடி அறிவாளியை நீங்கள் வேலைக்கு வச்சிருக்கிறது சமம். நீங்கள் உதாரணத்துக்கு அந்த சாட் ஜிபி ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு வந்து திருநெல்வேலி பற்றி ஒரு பத்து பக்கத்துக்கு ஒரு கட்டுரை கொடு அப்படின்னா ஒரு செகண்ட்ல உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். பூர்வீகத்துலேருந்து கொடுக்கும். இல்லை எனக்கு திருநெல்வேலி வரைக்கும் அந்த கலெக்டர்ஸை பற்றி டேட் வைஸாக கொடுனா கொடுக்கும். அப்போ ஆர்வம் இருந்தால் போதும், அவனுக்கு படிக்க வேண்டிய அறிவுகள் கிடையாது. சயின்ஸ் ஃபார்முலா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் உள்ளவர்கள் எந்த கிராமத்தில் இருந்தாலும் போதும். அதுக்கு தான் இந்த மூணு மாதம் பயிற்சி நம்ம தேடுறோம். எதுக்கு நம்ம அவளுக்கு ஸ்டா ஸ்டார்டிங்லேயே ஹையாக கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஆர்வம் உள்ளவனுக்கு அப்படின்னா சீக்கிரம் ரீச் ஆகும். ஆர்வம் வந்துட்டா போதும், அறிவாளியாக அவன் மாறிக்கிடுவான். இப்போ நீங்கள் செல்போனில் வந்து நான் இப்போ மைக்கில் கூப்பிடுறதுக்கும் சும்மா கூப்பிடுறதுக்கும் மைக்கில் கூப்பிடுனா மெதுவாக கூப்பிட்டா அங்கே வரைக்கும் போயிடுது இல்லைங்களா? அது மாதிரி இந்த டெக்னாலஜி வந்திருக்கு வந்து அவங்க ஆர்வம் இருந்தால் எந்த அளவுக்கும் அவங்க வந்து போகலாம். அதுக்கு அளவே கிடையாது, வானமே இல்லை, அதை தாண்டி கூட போகலாம்.
இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் மிகப்பெரிய தவறுகள் நடக்கும்.
ஆ
மாஃபிங்.
இல்லை அது நடக்குதானே சார். சார் அதுக்கு வந்து ஒரு பக்கத்தில் என்ன சொன்னால் அது உங்களுக்கு என்னன்னா இதோடைய வளர்ச்சியை நம்ம தெரிஞ்சுக்கிட மாட்டோம். ஒரு தப்பு தான் நம்ம டக்குன்னு பார்க்குறோம். நீங்க தப்பு நடக்குன்னு சொல்றீங்களா, வளர்ச்சி ஒரு நூறு நடந்திருக்குது, தப்பு ரெண்டு நடந்திருக்குது. தப்பை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம காட்டுறோம், வளர்ச்சியை நம்ம பார்க்கல. இப்போ நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டில் போயிட்டீங்கன்னா ஆப்பிரிக்காலாம் வந்து இந்த எக்ஸ்ரேக்கு ஒரு எக்ஸ்ரே எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அதை ரீட் பண்ணி சொல்லி கொடுக்குறதுக்கு மூணு மாதம் டைம் கேட்குது. அதுக்குள்ளே பாதி நோயாளி செத்து போயிருதான். இப்போ நீங்கள் எக்ஸ்ரே எடுத்து அந்த மிஷினில் கொடுத்தீங்கன்னா வெளியே வந்து ரிப்போர்ட் கொடுத்து ட்ரீட்மெண்ட் உடனே கொடுக்கலாம். அதை நம்ம யாரும் சொல்றது இல்லை. அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ நம்ம கோர்ட்டில் இவ்வளோ கேஸுகள் பின்தங்கி இருக்கு இல்லையா? இப்போ வந்து இந்த ஏஐ டெக்னாலஜி வந்து அதுக்கு இமீடியட்டாக டிரான்ஸ்லேட் பண்ணுறதோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து அட்வான்டேஜ் வந்து மில்லியன் டைம் போகுது. நம்ம அது பார்க்கல. ஒரு தவறு எங்கேயோ நடக்குது. நெல்லை மாவட்டத்தில் ஒரு அடிப்படை நடந்தால் அதை சொல்லுவோம். ஆனால் ஒரு பத்து வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் ஒன்றுமே நடந்திருக்காது, அமைதியாக போகும். அதாவது நம்ம பேப்பரில் இன்னைக்கு நெல்லை மாவட்டம் அமைதியாக போய்கிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். அது ஒன்று ரெண்டு தான் தவறு நடக்கும். அதே மாதிரி இதில் வந்து இது இதில் அதாவது எந்த டெக் டெக்னாலஜி வளரும் போதும் அதுக்கு சைடு எஃபெக்ட்ல கெட்டவர்கள் வருவாங்க. அது வெளியே ஃபோக்கஸில் தெரியும். ஆனால் நல்லது நிறைய வந்துட்டு இருக்கும், அது தெரியாமல் போயிடும். ஆனால் நல்லது வந்து இதில் நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மைதான், அது பெரிய லெவலில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம வளர முடியாது, அதை தாண்டி தான் வளரும்.
இந்த ட்ரைனிங்கில் ஸ்டார்டிங் எஜுகேஷன் என்ன வச்சுருக்கீங்க?
ஸ்டார்டிங் வந்து அவங்களுக்கு வந்து இதை இதை மாதிரி பார்ப்போம், பத்து வீடியோ நீ பாருன்னு சொல்கிறோம். இதில் வந்து இதில் வளர்ந்த உலக நாட்டில் இப்போ ஃபேஸ்புக் ஒரு ஓனர் எப்படி வளர்ந்துருக்காங்க, கூகுளில் உள்ளவன் எப்படி வந்திருக்கான்,
பிளஸ் டூ இருக்காங்க,
Qualification.
Plus two முடிச்சோம்.
மினிமம் ஆர்வம் இருந்தால் போதும். நான் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா கூட போதும், ஆர்வம் இருந்தால் போதும் சார். எல்லாருமே பண்ணலாம். இதுக்கு ஏஜ் லிமிட்டே அது கிடையாது.
ஏஜ் லிமிட் ஏஜ் லிமிட் இல்லை
ஆமாம், ஏஜ் லிமிட்டு இப்போ சென்டரு இது ரிலீஜியஸு காஸ்ட்லாம் கிடையாது. ஆர்வம் இருந்து நல்ல அதெல்லாம் போட்டுப்போம். நல்லவங்களுக்கு வேணும் இல்லை சிலது நான் போட்டிருக்கேன் தமிழில் அவங்களுக்கு ஆக்கி தர சொல்கிறேன். நம்மளோட கான்செப்ட் முதல்ல வந்து அவனை வந்து நல்ல எண்ணமாக இருக்கணும், ஹெல்த்தாக இருக்கணும், அது முக்கியம். இந்த நல்ல எண்ணம் கேரக்டரும் ஹெல்த் இல்லை அப்படின்னா இதை வர முடியாது, வந்து யூஸ் இல்லை. அப்போ இது வந்து கிட்டத்தட்ட இப்போ நான் ராணுவத்துலேருந்து வந்தேன். அப்போ இந்த ராணுவ இது கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கு ராணுவத்தில் உட்காந்து இப்போ சண்டை போடுறது மாத்திரம் இல்லை, அண்ணனும் ஒரு நாட்டுக்கு உழைக்கக்கூடியது. ஆனால் ராணுவம்னே நம்ம சொல்லியிருந்தோம், நான் சொல்லியிருந்தேன் இது வந்து நாட்டுடைய வளர்ச்சி பண்ணுற எல்லாருமே ராணுவ பணி மாதிரி தான். ஸோ இதில் வாரவங்க எல்லாருமே இப்போ நீங்கள் இருக்கீங்க, இதுவும் நாட்டு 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 பணியில் தான் இருக்கிறீங்க, ரிஸ்க் எடுத்து அவங்க செய்திகளை போடுறீங்க, பண்ணி போடுறீங்களா? ஸோ இதுக்கு நம்ம சரியாக ரெக்கக்னைஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அது ராணுவத்துக்கு கொடுக்குற மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் அதை விட ஒவ்வொரு நிமிஷம் உயிரை பணைய வச்சு சில செய்திகளை எடுத்து கொண்டு வரீங்க இல்லையா? ஒரு ராணுவ வீரர் கூட அவ்வளோ ரிஸ்க் கிடையாது, பாதுகாப்பு இருக்குது, அவனுக்கு சில சலுகைகள் இருக்குது. அப்போ அதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணல, அதுக்கு அது அதோடைய வேல்யூ இல்லாமல் போயிடாது. அதனால வந்து இதில் வந்து நல்ல ஒழுக்கம் உள்ளவர்கள் நம்ம முதல்ல உருவாக்குறோம். அதில் தான் நான் இதை கொஞ்சம் கான்செப்டில் போட்டிருக்கிறோம். தன்னம்பிக்கை வேணும், விடாமுயற்சி வேணும், ஒரு லாங் விஷன் வேணும். ஸோ கண்டிப்பாக இந்த நம்ம வந்து நாங்கள் யோசிக்கணும்னு நினைச்சோம்னா உலக லெவலில் வந்து கூகுளுக்கு கூகுளில் இப்போ பவர்லாம் போகுதுங்க. அதே மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் புதுசாக வரப்போது அதில் நம்ம தென்னிந்தியாவிலேருந்து இந்த மக்கள் இந்தியன் பாப்புலேஷன் வந்து லீட் பண்ணுவாங்க. அதுக்கு சிலிக்கான் வேலிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ஊரில் உட்காந்து பண்ணலாம். அதை நீங்கள் அடுத்த மீட்டிங்கில் போக போக நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விட்ட நீங்கள் சொல்லுவீங்க, பேப்பரில் வரும், இல்லை செலெக்ஷன் ஆகி பண்ண அவங்களே இண்டிவிஜுவல் சிஓஸ் ஆகிடுவாங்க. இப்போ நம்ம ட்ரைனிங் கொடுக்கவன் நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு கோடி ரூபா பேக்கேஜ் தரோம்னா கூட இல்லை சார் நான் பண்ணி என்னால் பத்து கோடி பண்ண முடியும்னு போகக்கூடிய இடத்துக்கு நம்பிக்கையுடன் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் நோக்கம். நம்மகிட்ட வந்து அவன் வந்து ஸ்லேவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் நம்ம ஊரில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வேலை வாய்ப்பை கொடுப்பான், கொடுக்கக்கூடிய இதில் வருவான். அந்த டைம்ல நீங்கள் அடுத்து நாங்கள் நம்ம திறந்த மீட்டிங் போடும்போது நீங்கள் சொல்றது இது நம்ம ரிக்கால் இருக்கும், அதை பார்க்கும்போது தெரியும் ஒரு விஷயம் தான். அதாவது நம்ம என்ன எதை நோக்கி போகிறோம், ஏன்னா அந்த வளர்ச்சியோடைய அளவை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட இப்போ டெக்னாலஜி இல்லை. ஏன்னா அது ரொம்ப ஸ்பீடாக வளருது.
முதல் கட்டமா முதல் கட்டமா ஐம்பது பேர் இலக்கு வச்சிருக்கீங்க.
ஆ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் பேர் நம்ம இந்தியாவில் இருந்து, விவேகானந்தர் நூறு பேர் என்ன கொடுங்கன்னு சொன்னாரு.
உங்களுடைய இலக்கு என்ன?
நம்ம இந்தியாவில இருந்து குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் பாப்புலேஷன்ல வந்து இந்த இந்த நெட்ஒர்க்ல இருப்பாங்க. அவங்க உலகத்தை லீட் பண்ணுவோம்.
டைம் டைமிங்
டைம் என்ன சார்?
மினிமம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைம் பிடிக்கும்.
Five years. அதாவது வந்து இப்போ ஒரு ஈவினிங் காலேஜோ இல்லை மார்னிங் காலேஜோ படிக்கிறாங்க, அந்த பசங்களுக்கு இல்லை சார்.
ஃபைவ் இயர்ஸ் பிடிக்கும். வரலாம் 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 வரலாம்
அதான் அவங்க.
டெய்லி இந்த கோர்ஸ் டைமிங் டைம்.
அதான் ஒரே வார்த்தையில சொல்லலாம், உன்னுடைய
சார். வீட்டுல இருந்தே கூட பண்ணலாம் சார்.
நம்ம எப்போ கண்டக்ட் பண்றோம்னு சொல்லுங்க. வீட்டில் தான் பண்ண.
வீட்டுல இருந்து கூட பண்ணிட்டு நமக்கு பிசினஸ்ல நம்ம ஒரு ஃப்ரீ டைம்ல ஒரு சண்டே அப்படி சாட்டர்டே ஒன் டே வந்து நம்ம அவங்களுக்கு வர வைக்கிறோம். ஒன்லி ஃபார் டிஸ்கஷன் தான். அவனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தெரிஞ்சுக்கிட்டது இதுல இருக்குது. நான் சொல்லிக் கொடு நான் சொல்றதை விட மேட்ரு இன்டர்நெட்ல இருக்குது. அப்ப நீ என்ன பண்ணிருக்க, நீ இந்த வாரம் என்னப்பா பண்ண, உனக்கு சேலரி கொடுக்குறோம், இது பேக்கேஜ் கொடுக்குறோம், நீ என்ன கண்டுபிடிக்கணும் நீ சொல்லு. ஸோ அவங்க அவங்க டீச் பண்ணி இவன் கத்துக்கிட்டு தான் போயிட்டு அவங்கள வச்சு படிக்க வச்சுட்டு இதுக்கு மேல உள்ள டீம் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ நம்ம இல்லப்பா நீங்க இந்த செக்டர் பண்ணிருக்கீங்க, இப்போ அவங்க வந்து யங்ஸ்டர் ஒரு பணம் சம்பாத்தியம் பண்றதை பார்க்கலாம், கார் வாங்குறதை பத்தி பார்க்கலாம், நம்ம நாட்டை பத்தி கொஞ்சம் தம்பி இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாட்டுக்கு எப்படி நடக்கும், சரி ஒரு கரப்ஷன் எப்படி நம்ம குறைக்க முடியும், இல்லை இந்த இபி லைன்ல வந்து டெக்னாலஜி என்ன இருக்குது டெக்னாலஜி நம்ம கொண்டு வரதுக்கு நம்ம அதுக்கு தான் இப்போ நம்ம மேலே உட்காந்துருக்கோம். நம்ம வந்து ஃபீல்டில் போக முடிய முடியாது. நம்மளோட உனக்கு தெரியும், நம்ம வீடு சின்ன பிள்ளை கூட அப்போ உனக்கு என்ன தெரியும் தான் சொல்லுது. ஏன்னா உண்மையிலே நம்ம அதை ஒத்துக்கிட வேண்டியது அவங்க.